ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம். வாங்க, நான் உங்கள் ஃப்ரெண்டு காஞ்சித்தலைவன் பேசுகிறேன். இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். நம்ம JIO, Vodafone, BSNL, Airtel SIM வச்சுருக்கவங்கெல்லாம் நல்லா சூப்பரான ஒரு அதிரடி உத்தரவை TRAI வந்து போட்டிருக்காங்க. புதிய ரூல்ஸு, அதாவது குறைந்த விலையில் வந்து ரீசார்ஜ் பண்ணி அதிக வேலிடிட்டி கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது கூடிய விரைவில் நமக்கு வரும். அதனுடைய என்னன்றது சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வோடாஃபோன், JIO, Airtel, BSNL சிம்மெல்லாம் வச்சுருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் வந்து 2 சிம்மு கூட வச்சுருப்பாங்க. அதாவது ஆஃபீஸ் யூஸுக்கு ஒன்று, வீட்டு யூஸுக்கு ஒன்று. அது 2 சிம்முமே ரீசார்ஜ் பண்ணுறதுனா அதிக ரேட்டாகிறதுனா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்முடைய வீட்டு பட்ஜெட்டில் ரொம்ப துண்டாகுது. இதனால் மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அதுக்காக இப்போ புதுசாக ஒரு அதிரடி உத்தரவு போட்டிருக்காங்க. நம்ம இப்போ ரீசார்ஜ் பண்ணோம்னா ரீசார்ஜ் முடிஞ்சு ஒரு 4 நாள் 5 நாள் தான் நமக்கு இன்கமிங் வருது. அதுக்கப்புறம் இன்கமிங்லாம் வர்றதே இல்லை. இப்போ நம்ம சிம்மை யூஸ் பண்ணாமல் விட்டோம்னாக்கா நம்முடைய சிம்மை வந்து நம்பர் வந்து வேற ஒருத்தருக்கு கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரிலாம் நடக்குது. இப்போ இது மாதிரிலாம் நடக்கிறதுனால நமக்கு மறுபடியும் அந்த சிம்மு நம்பர்லாம் கிடைக்கிறதில்ல. நம்ம அந்த சிம்மு நம்பர்லாம் வந்து முக்கியமான இடத்துல எல்லாம் கொடுத்துருப்போம், ஆதார் முக்கியமான டாக்குமெண்ட்லாம் கொடுத்துருப்போம். அதனால் மறுபடியும் அந்த சிம்மு நம்ம நம்பருக்கு கிடைக்காது. இதனால் இப்போ வந்து உடனே உடனே நம்ம ரீசார்ஜ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ JIOலாம் வந்து இன்னும் ரீசார்ஜ் பண்ணணுன்னாக்கா நமக்கு 90 நாள் வரைக்கும் இன்கமிங் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் ரீசார்ஜ் முடிஞ்சு 4-5 நாளுக்கு அதுக்கப்புறம் நம்ம இன்கமிங் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் வோடாஃபோன், Airtel இது மாதிரி இதிலலாம் வந்து நம்முடைய ரீசார்ஜ் பண்ண டேட் முடிஞ்சு ஒரு 4-5 நாள் தான் இன்கமிங் வருது. அதுக்கப்புறம்லாம் இன்கமிங்கும் வர்றது கிடையாது, அவுட் கோயிங்கும் போகிறது கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. இதனால் நமக்கு வந்து இதுக்காக மாதம் மாதம் நம்ம ரீசார்ஜ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ JIOலாம் வந்து 90 நாளைக்கு கொடுக்குறாங்க. நமக்கு 90 நாளைக்கு கொடுக்குறதுனால 90 நாளைக்குள்ளே நம்ம வந்து ரீசார்ஜ் முடிஞ்சு 90 நாளைக்குள்ளே நம்ம மறுபடியும் ஒரு ரீசார்ஜ் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய நம்பர் வந்து வேறு எங்கேயும் மிஸ் ஆகாது, யாருக்கும் போகாது. அதே மாதிரி இப்போ வோடாஃபோனும் வந்து 90 நாளைக்கு தராங்க. ஆனால் வோடாஃபோன் வந்து ரீசார்ஜ் டேட் முடிஞ்சு 4-5 நாளைக்கு தான் இன்கமிங் வரும். அப்புறம் சுத்தமாக இன்கமிங்கும் வராது, அவுட் கோயிங்கும் போகாது. ஆனால் 90 நாள் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்குள்ளே நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கணும். ரீசார்ஜ் பண்ணோன்னா அந்த சிம்மை வந்து நம்ம நம்பர் வந்து நமக்கு கிடைக்காது. இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருந்தது. அதே மாதிரி Airtel மட்டும் 60 நாளைக்கு தான், அதுவும் ரீசார்ஜ் டேட் முடிஞ்சு 5 நாளைக்கு தான் வந்து நமக்கு இன்கமிங் கால் வரும். 5 நாளுக்கு அப்புறம் இன்கமிங்கும் வராது, அவுட் கோயிங்கும் போகாது. நம்ம கால் பண்ணோம் not reachable, not reachable அப்படின்னு தான் சொல்லிட்டு வரோம். இதுக்காக நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை ரீசார்ஜ் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ கிராமத்துலலாம் இருக்கிறவங்களாம் பட்டன் ஃபோன் தான் வச்சுக்கிறாங்க. அவங்களுக்குலாம் நெட்டெல்லாம் தேவையில்லை. அவங்களுக்கெல்லாம் கூட அவங்களுக்கு வந்து இன்கமிங் மட்டும் வந்தாவே போதும். அதுக்கெல்லாம் நம்ம வந்து அதிகமான காசு கொடுத்து ரீசார்ஜ் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ஆனால் BSNL வந்து 180 டேஸுக்கு நம்முடைய சிம் வந்து ஆக்டிவேஷன் தான் இருக்கும். ஆனால் வந்து அது ரீசார்ஜ் முடிஞ்சு உடனே நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கணும். அந்த 180 டேஸுக்குள்ளே ரீசார்ஜ் பண்ணோன்னா நம்முடைய சிம் வந்து நம்பர் மாறிடும். ஆனால் இது நமக்கு இன்கமிங்லாம் வந்துட்டு தான் இருக்கும் BSNL-லேருந்து. அதனால் நமக்கு BSNL வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மற்ற வோடஃபோன், JIO இதோட BSNL வந்து அதிகமான நாட்கள் கொடுக்கறதுனால நமக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இது போல் வீடியோ நான் மறுபடியும் போடணுன்னா நீங்கள் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.